வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு காலையில் ஓப்பன் ஆன ஆர்ஜித சேவா டிக்கெட்டில் புஷ்பயாகம் டிக்கெட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. சில பேர் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க, சில பேர் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி ஆர்ஜித சேவா புக் பண்ணியிருந்தோம்னா இது வந்து ஓப்பன் ஆகாது அப்படின்னு சொன்னதாங்க உண்மையாயிடுச்சு. முதல்ல அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறது தெளிவாக மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஆர்ஜித சேவா எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு சேவையில் கலந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த புஷ்ப யாகத்தில் நீங்கள் கலந்துக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து பவித்ரோற்சவமாக இருக்கட்டும், இல்லை வசந்தோற்சவம், கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, இந்த மாதிரி எந்த சேவையில் நீங்கள் கலந்துக்கிட்டு இருந்தாலும் ஆறு மாதத்துக்குள்ளார, அதாவது மே ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த புஷ்ப யாகத்தில் நீங்கள் கலந்துக்க முடியாதுங்கிற மாதிரி தான் இருந்தது. அது ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ வந்து நான் செப்டம்பர் மாதத்துக்கு ஒருத்தர் வந்து கல்யாண உற்சவத்தை புக் பண்ணியிருக்காரு. அவர் இதில் பண்ண முடியுமா, ஏன்னா அவர் இன்னும் சாமி தரிசனம் பார்க்கல, நான் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக வந்து டிடிடியோட கஸ்டமர் கேர் இருக்குது பாருங்கள், தகவல் தொடர்பு நிலையம் இருக்குது, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்கும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார், அந்த கல்யாண உற்சவத்துக்கும் இந்த ப இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, புஷ்ப யாகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, இது வந்து வருடாந்திர உற்சவம், அது வந்து டெய்லி நடக்கிற உற்சவம், அதனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஊஞ்சல் சேவை ஜூலை ஒன்றாந்தேதி பார்த்துருக்கேன் அப்படின்னா, இல்லை சார் அதான் சொல்கிறேன், அது வந்து டெய்லி நடக்கிற சேவை, இது வருடாந்திர சேவை, இதற்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு சொல்லிட்டு தான் திரும்பவும் நான் நேற்று காலையில் போட்ட வீடியோ கூட சொல்லியிருந்தேன், ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் வந்து டவுட்டாக தான் சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த மாதிரி தாங்க ஆச்சு, இது வந்து ஓப்பன் ஆகலை. வேறு போட்டு கோவிந்தராஜன் ஹேஸ் கன்ஃபார்ம்டு டிக்கெட் அப்படின்னு சொல்லி வருது, your having confirmed ticket அப்படின்னு சொல்லி வருதுங்க. அதனால் இதை வந்து என்னால் புக் பண்ண முடியல. நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது இரநூத்தி எண்பது டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்ததுங்க புஷ்ப யாகத்துக்கு. அப்போ ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு, ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் வந்தது அது. அது வரும்போது ரெண்டு இரநூத்தி எண்பத்தொம்போது டிக்கெட் அவைலபிள் இருந்தது. அப்புறம் திரும்ப நான் திரு வெளில வந்துட்டேன். கல்யாண உற்சவம் புக் பண்ணி பார்த்தேன், கல்யாண உற்சவத்துலேயும் போய் கடைசியில் வந்து இதே தான் வந்துச்சு, உங்களுக்கு வராதுங்கிற மாதிரி வந்தது. திரும்ப மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு பத்து பத்துக்கு மறுபடியும் ட்ரை பண்ணும்போது எழுபத்தஞ்சு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. எந்த தடவை போட்டாலும் ஒரே மாதிரி பதில் தான், இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. நான் ஆல்ரெடி ஆச்சு முப்பத்தி ஒன்றாந்தேதி நான் முந்நூறு டிக்கெட் சிறப்பு தரிசனம் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி முந்நூறு டிக்கெட்டுக்கு எடுத்திருக்கேன். ஆனால் நைட் அங்கே ஹால்ட் பண்ணுறேன். அதனால் ஒன்றாந்தேதி அன்றைக்கி ஏதாவது கல்யாண உற்சவமோ இல்லை வேறு ஏதாவது சேவை கிடைச்சா பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஆறு மாதத்துக்குள்ளார நான் அந்த ஊஞ்சல் சேவை கலந்துக்கிட்டு இருந்ததுனால என்னால் அதை பார்க்க முடியல. அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே இதுதாங்க, ஆறு மாதம் வரைக்கும் இதில் எந்த இதுலையும் கலந்துக்க முடியாது. இந்த பவித்ர உற்சவம் பார்க்கணும், இந்த மாதிரி புஷ்ப யாகம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆர்ஜித சேவை எதையும் கலந்துக்காமல் இருக்கிறது தாங்க நல்லது. வேறு ஏதாவது சேவையில் முந்நூறு டிக்கெட்டில் போகலாம், வேறு ஏதாவது எஸ்எஸ்டி டிக்கெட் வேறு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். இதே ஆர்ஜித சேவா கலந்துக்கிட்டோம்னா திரும்பவும் இதை புக் பண்ண முடியாதுங்கிறது தான் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால் அந்த புஷ்ப யாகத்துக்கு என்னால் கலந்துக்க முடியல. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அவர் வந்து பவித்ர உற்சவத்தில் கலந்துக்கிட்டு இருந்தாராம், அவரும் ட்ரை பண்ணார், கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது வந்து பத்து பத்து வரைக்கும் நார்மலாகவே இல்லை போயிட்டு இருந்தது, எல்லாரும் பேமெண்ட் போட்டு டக்கு டக்குன்னு போயிட்டு இருந்தது. பத்து பத்துக்கு அப்புறம் எழுபத்தஞ்சு டிக்கெட் நூறு டிக்கெட் வந்த உடனே அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது நிறைய பேர் ட்ரை பண்ணுறதுனால பேமெண்ட்லாம் எரர் ஆகிடுச்சு, பேக் வந்துருச்சுங்க. பத்தே காலுக்குள்ளார எல்லாம் முடிஞ்சிச்சு, அஞ்சு நிமிஷம்லாம் முடியல, பத்தே கால் வரைக்கும் அவைலபிள் இருந்தது, பத்தே கால் தான் முடிஞ்சுது. திரும்ப பத்தரை மணிக்கு பார்க்கும்பொழுது கல்யாண உற்சவம் மொத்தம் முடிஞ்சிச்சு. ஊஞ்சல் சேவையில் நாலாம் தேதி மட்டும் அவைலபிள் இருந்தது. பட் ஆர்ஜித பிரம்மோற்சவம் சகஸ்ர தீப அலங்கார சேவையும் நிறைய டேட் அவைலபிள் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி பத்து ஐம்பது வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாமே அவைலபிள் இருந்தது. இந்த புஷ்பயாகத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலைங்க. நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் அப்படின்னு இது வந்ததுனால பண்ண முடியாமல் போச்சு. நெக்ஸ்ட் டைம் போடும்பொழுது அடுத்த வருஷம் அது மாதிரி புஷ்பயாகத்தும் சரி பவித்ரோத்சவம் சரி தனித்தனியாக அந்த புஷ்ப பவித்ரோத்சவம் பார்த்தோம்னா புஷ்பயாகம் பார்க்க முடியாது. அதனால் ஏதாவது ஒன்று அடுத்த வருஷம் ஒன்று பார்க்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒன்று பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சேவையில் நம்ம கலந்துக்க முடியும். ட்ரை பண்ணி பார்ப்போங்க. மூணு மணிக்கு விர்ச்சுவல் சேவை ஓப்பன் ஆயிருக்கும். இந்த வீடியோ நான் போகிறதுக்கு முன்னாடியே விர்ச்சுவல் சேவை ஓப்பன் ஆயிருக்கும். அதில் முந்நூறுவா டிக்கெட்டுக்கு முந்நூறுவா டிக்கெட்டு சாமி தரிசனம் பார்க்க போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மீதி உள்ள நா நாளைக்குள்ள அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு காலையில் எஸ்எஸ்டி டோக்கன் போடும்போது சேர்த்து சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.